நம்பிக்கையே இல்லை, மீண்டும் ஒரு நம்பிக்கையை தேவன் தர விரும்புகிறார். உன் உடைக்கப்பட்ட வாழ்க்கை மாறி அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் மாற போகிறாய். சாத்தியமில்லாதவைகள் எல்லாம் சாத்தியப்பட போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே, என் உடைக்கப்பட்ட வாழ்க்கை, என் நொறுக்கப்பட்ட வாழ்க்கை, என் கண்ணீரின் அனுபவம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு விசுவாசிக்கிறவங்க, நான் கண்ணீரோட தான் வந்திருக்கிறேன், வேதனையோட தான் வந்திருக்கிறேன், துயரத்தோடு தான் வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க நிற்கிற இடத்தில் உங்கள் கரங்களை உயர்த்தலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் பாரத்தை வைத்து விட்டு கரங்களை உயர்த்தி அர்ப்பணிங்க. ஆண்டவரே, நான் இன்னைக்கு அப்படிதான் வந்திருக்கிறேன். என் கண்ணீரை யாரிடத்திலும் சொல்ல முடியல, என் வேதனையை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியல. நான் யாரிடத்துல எதை போய் சொன்னாலும் யாரும்